Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் 2, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இன்றைய தினம் தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நேற்று ஆகஸ்ட் 1ஆம் தேதியை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் காணப்பட்டது. பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்றே அதிகரித்து காணப்பட்டது. மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் மாநிலத்தின் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவானது. குறிப்பாக கடலூர் மாவட்டம் சிதம்பரம், அதே போல பரங்கிப்பேட்டை மற்றும் புவனகிரி சுற்று வட்டாரங்கள்லையும், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, சீர்காழி, பூம்புகார் சுற்று வட்டாரங்கள்லையும் இடியுடன் கூடிய கனமழை மேகங்கள் காணப்பட்டது. அதே போல பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களையும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இடிமழை மேகங்கள் காணப்பட்டது. தமிழகத்தில் இன்று ஆகஸ்ட் 2ஆம் தேதியை பொறுத்தமட்டில் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்றே அதிகரித்து காணப்படும். வடகோடி மாவட்டங்கள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நேரம் செல்ல செல்ல வெயில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையை எதிர்பார்க்கலாம். அதே போல மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகக்கூடும். மழையின் போது இடி மின்னல் வலுவாக இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக இருக்கும். மழை பெய்யும் போது மரங்களுக்கு அடியில் நிற்பது போன்றவை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா இடி மின்னல் சற்று வலுவாக இருக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அறுவடை விவசாயிகள் திட்டமிட்டமாறு அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். பகலில் எந்தவித மழை இடையூறும் இல்லை. அதே வேளையில் அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாலை, இரவு வெப்பச்சலன இடிமலை சாரல் படாதவாறு. அதே போல பிற குறுவை விவசாயிகள் பயிர்களுக்கு பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளில் ஈடுபடும் விவசாயிகள் தாராளமாக திட்டமிடலாம். இரவு நேரங்கள்ல மழை வாய்ப்பு இருக்கு என்பதை கருத்தில் கொண்டு தங்களது பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். தற்போது மேட்டூர் அணை உபரி நீர் திறந்திருப்பதன் காரணமாக நிறைய பேர் பின்பட்ட குறுவை பட்டத்திற்கு செல்லலாமா என்ற கேள்வியை கேட்டு வருகிறீர்கள். தற்போதைய நிலையில நீங்க பின்பட்ட குறுவைக்கு செல்வது சாதகமாக அமையாது. ஏன்னா குறைந்தது அக்டோபர் இறுதிக்குள்ளாவது அறுவடை பணிகளை முடிக்குமாறு திட்டமிட வேண்டும். ஆனா அதற்கான சாத்தியக்கூறுகள் தற்போது குறைவு.
நவம்பர் முதல் வாரம் இரண்டாவது வாரத்தில் அறுவடை வைக்கும் பட்சத்துல கண்டிப்பாக கனமழையில் அறுவடை சமயத்தில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக குறுவை பட்டத்திற்கு தற்போது செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதே வேளையில சம்பா பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் சம்பா பணிகளை சற்று தாமதித்து தொடங்குவது நல்லது. ஏன்னா பின்மழை, அதாவது இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை காலத்துல மார்கழி தை மாதங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கருத்தில் கொண்டு தங்களது பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்தில் நீடித்த காற்று சுழற்சியின் விளைவாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் விளைவாக கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலத்தின் ஒரு சில இடங்கள்ல கனமழை பதிவாகும். இருந்த போதிலும் தொடர் மழையாக இருக்காது, பாதிக்கும் மழையாக அமைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல அடுத்த 15 நாட்களுக்கு பருவமழையின் தாக்கம் குறைந்து காணப்படும். அதே சூழல்ல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் மாலை இரவு வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும். இன்றைய தினம் மழை பதிவாகக்கூடிய மாவட்டங்கள்ல நிறைய மாவட்டங்கள் விடுபட்டிருக்கும். விடுபடக்கூடிய மாவட்டங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் தினசரி வெப்பச்சலன மழை வாய்ப்பு இருக்கு. மழையின் தாக்கமும் பரப்பளவும் படிப்படியாக அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக வரக்கூடிய நாட்கள்ல நல்ல மழையை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நன்றி.